இன்றைய செய்திகளை நாம் பார்ப்போம். பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ ஆயிரக்கணக்கானவர்களை கொன்ற வழக்கிலே தனது குற்றத்தை தற்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். தெற்காசிய நாடான பிலிப்பைன்ஸில் சட்டவிரோத போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்கும் முயற்சியில் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். தற்பொழுது இந்த மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டு எழுந்ததை தொடர்ந்து ரோட்ரிகோ மணிலா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். ரோட்ரிகோ துப்பாக்கியால் பலரை சுட்டுக் கொண்டதாகவும் புகார் கூறப்பட்ட நிலையில் நெதர்லாந்து நாட்டின் சர்வதேச நீதிமன்றத்தில் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. அது தொடர்பான செய்திகளை தருகின்றார் எஸ் ஜோகரட்னம்.
பல உலக நாடுகளில் சர்வதேச ரீதியாக அல்லது கொடுங்கோன்மை ஆட்சி நடத்திய சர்வாதிகாரிகள் பலர் சட்டப்படியிலிருந்து தப்பிக்கொள்கிறார்கள். ஆனால் இவர்களில் சிலரே சர்வதேச நீதிமன்றங்கள் முன் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். சிலர் அங்கே கொண்டு வரப்பட்டு அங்கே உயிர் துறந்த காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். இருந்தபோதும் எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை இருப்பதில்லை. என்னவென்றால் இதெல்லாம் ஒரு கண்மூடித்தனமான செயல். இவர்களை யார் நீதிமன்றத்துக்கு முன் கொண்டு வரப்போகிறார்கள், இவர்கள் நீதி மூலம் தண்டிக்கப்படுவார்களா என்பது ஒரு கேள்வி. ஆனால் நேற்றைய தினம், அதாவது பதினோராம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, மிக ஆச்சரியமான செய்தி. முன்னாள் பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி இரண்டாயிரத்தி பதினாறுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் இடையிலான காலப்பகுதியில் ஆட்சி செய்த ஒரு இராணுவ அதிகாரி ரொட்ரிகோ டுட்டர்டே என்பவர் நேற்றைய தினம் ஹோலந்தில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன் கொண்டு வந்து ஆஜர் செய்யப்பட்டுள்ளார். இவர் வேறொரு நாட்டுக்கு சென்ற பொழுது அங்கே கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்பட்டுள்ளார். இதை யாரும் எதிர்பார்க்க முடியாத நிகழ்வு. இது பலருக்கும் ஒரு நம்பிக்கை தரும் நிகழ்ச்சியாக இருக்கிறது. அத்தோடு முதல் முதலாக ஒரு ஆசிய நாட்டு தலைவர் ஒருவர் சர்வதேச நீதிமன்றத்தின் குற்றத்துக்கு முன் கொண்டு வரப்பட்டு இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்பது ஒரு நம்பிக்கை தரும் செய்தியாக இருக்கிறது. இந்த ரீதியில் நம்மை போன்ற பலருக்கு இதை போன்ற பல போர்க்குற்றங்களை புரிந்தவர்கள், மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்களை புரிந்தவர்கள் தப்பி இருக்கிறார்களே என்று நினைக்கும் பொழுது, இல்லை, அவர்கள் எந்த நேரத்திலும் எங்கும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு உண்மை இப்பொழுது தெளிவாகியுள்ளது. இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போரில் கூட சர்வதேச நீதிமன்றம் புட்டின் அவர்களை குற்றவாளியாக காணப்பட்டு அவர் எங்கு சென்றாலும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு சர்வதேச நீதிமன்ற உத்தரவு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவருக்கு சில சர்வதேச ரீதியாக உள்ள ஆதரவுகள் காரணமாக அதிலிருந்து தப்பிக்கொள்கிறார். இருந்தபோதும் பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு ஹொலந்தில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் இதே போன்று இன்னும் சிலர், அதாவது முதலாவது ஆசிய அதிபர் ஒருவர் கொண்டு வரப்பட்டது இதுதான் முதல் தடவை. இதே போன்று சில ஆசிய நாட்டு தலைவர்களும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஆகவே நம்பிக்கை எல்லோருக்கும் உண்டு. குற்றம் செய்தவர்கள் என்றோ ஒரு நாள் அகப்படுவார்கள், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதற்கு இந்த செய்தி ஒரு சான்றாக அமைகின்றது.
பிரான்சிலே மிகப்பெரிய மாஃபியா குழு தலைவர் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். அது தொடர்பான செய்திகளை தருகின்றார் ஜோஹர் அண்ணா.
சட்டவிரோதமான முறையில் பணத்தை சம்பாதித்து கோடீஸ்வரர் ஆகிய பலர் உலகத்தில் காணப்படுகிறார்கள். குறிப்பாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் கோலோச்சி ஒரு காலம் உண்டு உண்டு. அதில் இத்தாலியில் உள்ள மாஃபியா என்ற கும்பல் இதில் முதல் இடம் பெறுகிறது. இவர்களோடு ஒத்துழைத்த பல நாடுகளில் இவர்களுடைய தலைவர்கள், இவருடைய சிஷ்யர்கள் இருப்பார்கள். அந்த ரீதியில் அவ்வப்போது அந்த அவர்கள் கைது செய்யப்படலாம், இல்லது சட்டப்படி இருந்து தப்பிக்கொள்ளலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை பிரான்சில் உள்ள கிரனோபிள் என்ற நகரத்தில் இந்த இத்தாலியோடு சம்பந்தப்பட்ட மாஃபியாவோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் ஒரு பெரிய அட்டகாசமான வாழ்க்கை நடந்திருக்கிறார். அவரை யாரும் எதிர்க்க முடியாது, எதிர்த்தவர்களை கொல்லுவார்கள். இத்தாலியில் கூட இப்படித்தான் போதைப்பொருள் போதைப்பொருளில் பணத்தை சேர்த்தவர்களை விசாரிக்கும் போலீஸ் அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், விசாரித்த நீதிபதிகள் குண்டு வைத்து கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் அவர்கள் பல நாடுகளில் பரந்து நின்று தங்களுடைய செயலில் ஈடுபட்டார்கள், தப்பித்தும் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் தப்பித்து விட்டார்கள் என்று நாம் நினைக்கும் பொழுது நேற்றைய தினம், அதாவது இன்றைய தினம், உதாரணமாக பன்னிரெண்டாம் தேதி மார்ச் மாதம் பிரான்சில் உள்ள கிரனோபிள் என்ற நகரத்தில் உள்ள பெரிய போக்குவரத்து பாதையில் வைத்து முக்கியமான ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஜான் பியர் மல்டெரா என்பவர், ஆங்கிலத்தில் கோட்ஃபாதர்னு சொல்வார்கள். இவர்களை மீறி அந்த அந்த இடத்தில் எதுவுமே நடக்க முடியாது. இவர்களுடைய சுண்டு விரலைத்தான் மற்றவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் ஜான் பியர் மல்டெரா என்பவர் நேற்றைய தினம் ஏ ஃபோர்ட்டி ஒன் என்ற பெருஞ்சாலையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவரை கலைத்து சென்ற ஒரு குடும் ஒரு கும்பல் அவரை சுட்டு கொன்றது. அவர் ஒரு பிஎம்டபிள்யூ வாகனத்தில் பயணம் செய்த போது அவர்கள் துரத்தி சுட்ட பொழுது அந்த வாகனத்தை விட்டுவிட்டு அந்த பெருஞ்சாலையின் குறுக்கே நடந்த போது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இங்கே எழுந்த கேள்வி, யார் இவரை சுட்டுக் கொண்டார்கள் என்பது எல்லோர் மனதிலும் எழும் கேள்வி. அது போலீசார் செய்தார்களா? இல்லை.
இவர்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் காலம் காத்திருந்து செய்தார்களா அல்லது போலீசாரின் உதவியுடன் வேறு சிலர் செய்தார்களா என்ற ஒரு கேள்வி இங்கே எழுதுகிறது. இது என்னத்தை கூறுகிறது என்றால், எவ்வளவு மோசமான வாழ்க்கை நடந்து அட்டகாசமாக வாழ்ந்தவர்களும் இறுதியில் அவர்கள் கூட நிம்மதியாக இறக்க முடியாத நிலை இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இத்தாலி என்றால் மாஃபியா என்ற ஒரு காலம் இருந்தது. ஆகவே அதற்கு சிறிது சிறிதாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. பத்து வருடங்களுக்கு முன் இவருடைய இளைய சகோதரர் ரோபர்ட் மெல்லிரா என்பவரும் இதே போன்றே கொல்லப்பட்டார். ஆகவே இவருடைய குடும்பங்கள் தேடி தேடி அழிக்கப்படுகின்றன. காரணம், மனித உரிமைகளுக்கு மீறலாக தங்களுடைய சொந்த லாபத்துக்காக பலரை சுட்டு கொன்றவர்கள் எப்படியும் தப்ப முடியாது என்பது இந்த நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு ஒரு பாடமாக அமைகின்றது.
அமெரிக்காவுக்கு இந்த வாரம் அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்டின் சென்றது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது தொடர்பான மேலதிக விவரங்களை தருகின்றார் ஜோகரட்னம்.
மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்டின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றது ஒரு முக்கிய விடயமாக கருதப்படுகிறது. காரணம், அமெரிக்காவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையிலான பூர்வீக குடிகள் சம்பந்தமான ஒரு உறவு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பல பொருளாதார காரணங்களுக்காக அயர்லாந்திலிருந்து குடிபெயர்ந்து அமெரிக்கா சென்றவர்கள் இன்று அங்கே பல முக்கியமான பதவிகளை வகுப்பதுடன் அவர்கள் அமெரிக்கர்கள் என்று கருதப்படுகிறார்கள். ஆகவே அயர்லாந்திலுடைய எந்த ஒரு விவகாரத்திலும் அமெரிக்கா அவர்களுக்கு உதவியாகவே செயல்பட்டு வந்திருக்கிறது. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற உலக புகழ்பெற்ற குட் ஃப்ரைடே அக்ரிமெண்ட், பெரிய வெள்ளிக்கிழமை ஒப்பந்தம் என்பது முன்னைய பிரித்தானிய பிரதமர் டோனி பிளேயர் இருக்கும் காலத்தில் அமெரிக்காவினுடைய உதவியுடன் அயர்லாந்தில் உள்ள அந்த சமய கோஷ்டி பூசல்கள் ஒரு முடிவு கொண்டு வரப்பட்டு சமாதானம் கொண்டு வரப்பட்டது. ஆகவே அயர்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு மிக முக்கியமானது. இந்த நிலையில் இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆறு மாத கால தலைமை பதவியை வகித்த இந்த அய அயர்லாந்து பிரதமர் அமெரிக்கா சென்றது ஒரு முக்கிய தற்செயலாக நடந்த ஒன்று என்று நாங்கள் நினைக்க முடியாத காரணம், இதன் பின்புறத்தில் பல விடயங்கள் தங்கியிருக்கின்றன. இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையே, குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக விதிக்கப்பட்ட பொருளாதார தடை தடை அல்ல, இருபத்தைந்து வீத வரி கட்ட வேண்டும் என்ற விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் மிக கடுமையாக அமெரிக்காவோடு சவால் செய்து கொண்டிருக்கிறது. இதனை விரும்பாத அமெரிக்க ஜனாதிபதி ஐரோப்பிய ஒன்றியம் மீதான தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியை பல இடங்களில் காட்டிக்கொண்டு வருகின்றார்.
தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவராக காணப்படும் இந்த அயர்லாந்து பிரதமர் வருகையின் போது அவரை முகமலர்ந்து வரவேற்றாலும் அவ்வப்போது அதை சுட்டிக்காட்ட அவர் தவறுவதில்லை. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவை மோசமாக நடத்துகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை கூறி அதில் அயர்லாந்து விதிவிலக்கல்ல என்றொரு போடும் போட்டிருந்தார். ஆனாலும் இந்த ரெண்டு விவகாரத்திலும் அயர்லாந்து பிரதமர் சற்று நாசுக்காகவே கூறியிருந்தார். ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே உள்ள உறவு முறைகளையும் காட்டி மிகப்பெரிய அளவிலான வர்த்தகம் அயர்லாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடப்பது மற்ற நாடுகளை விட, ஆகவே ரெண்டு தரப்புக்கும் ஒரு சாதகமாக அமைய வேண்டும் என்று கூறியிருந்தார். இது எப்படி என்றால், யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொள்ளும் இந்த நேரத்தில் அயர்லாந்து பிரதமர் அமெரிக்கா சென்றது ஒரு வாழைப்பழத்தில் குண்டூசி ஏற்றினது போன்ற ஒரு செய்தியை அமெரிக்க ஜனாதிபதிக்கு அவர் தெரிவித்தவுடன், அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் தனக்கு ஐரோப்பிய ஒன்றியம் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியை மிக சாஸ்வாசமாக அதை வாழைப்பழத்தில் அவரும் குண்டூசி ஏற்றின போன்ற ஒரு விதமான முறையில் காட்டியுள்ளார். ஆகவே இந்த விஜயமானது எதிர்வரும் சில நாட்களில் இந்த விஜயத்தினுடைய பலன் எப்படி அமைய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வெறும் அயர்லாந்துக்குரிய பிரச்சனை அல்ல, இது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த டேக்ஸ், அதாவது டேரிஃப் இருபத்தைந்து வீத வரி குறித்த போட்டிகளில் ஒரு சமநிலை எட்டப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
நல்லது, இத்தோடு இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தி தொகுப்பில் சந்திப்போம்.